காவல்துறை மற்றும் TNPSC group 4 group 2 தேர்வில் கேட்கப்படக்கூடிய தமிழ் பகுதியினுடைய முக்கிய வினாக்கள். நாலடியார் 4 அடிகளை கொண்டதனால் அதற்கு நாலடியார் என்று பெயர். நாய்க்கால் சிறுவிரல் போல் நன்கணியராயினும் இந்த பாடலினுடைய ஆசிரியர் யார் என்று கேட்டால் சமண முனிவர். அடுத்து நாலடியார் வந்து எந்த நூல்களுக்குள் அதை உள்ளடக்கமாக இருக்கிறதுன்னு பார்த்தோம் அப்படின்னா 11 கீழ்கணக்கு நூல்கள். அதாவது 11 கீழ்கணக்கு நூல்கள் அனைத்துமே என்ன அப்படின்னா சங்க காலத்திற்கு பின்பு தோன்றிய நூல்களுடைய தொகுப்பு. அப்போ சங்க காலத்திற்கு பின் தோன்றிய நூல்களுடைய தொகுப்பை வந்து 11 கீழ்கணக்கு நூல் என்று சொல்கின்றார்கள். அப்போ வினா வந்து என்னென்னா, நாலடியார் என்பது சங்க காலத்திற்கு பின்னால் தோன்றிய நூல் எது அப்படின்னு கீழ்கண்ட நூல்கள் எதுன்னு கேட்டாங்கன்னா நாலடியாரை நம்ம செலக்ட் பண்ண முடியும். அடுத்து வந்து நாலடியார் வந்து மொத்தம் எத்தனை பாடல்கள் கொண்டது அப்படின்னா நாலடியார் அப்படின்றது 4 அடிகளை கொண்டதாக இந்த பாடல் அமைந்திருக்கும். மொத்தம் வந்து 400 பாடல்கள் இதிலே அமைந்திருக்கின்றது. அடுத்து நாலடியாருடைய சிறப்பு பேர் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா நாலடி 400 அப்படின்னு சொல்கிறாங்க. 4 அடியில் 400 பாடல்கள் இருக்கிறதுனால இதனுடைய சிறப்பு பேர் வந்து நாலடி 400 என்று அழைக்கப்படுகின்றது. அடுத்து சங்க நூல்களை பொறுத்தளவு எது எது அப்படின்னு பார்த்தோன்னா சங்க நூல்களை வந்து 10 பாட்டு 8 தொகை, இந்த அதுக்கு அதை வந்து தான் வந்து மேல்கணக்கு நூல்கள் அப்படின்னு சொல்கிறோம். மேல்கணக்கு நூல்கள் என்பது சங்க காலத்தில் தோன்றிய நூல்களை பற்றி பேசுவது. சங்க காலத்திற்கு பின்னால் தோன்றிய நூல்களுடைய தொகுப்புக்கு வந்து 11 கீழ்கணக்கு நூல்கள் என்று பெயர். அடுத்து வந்து 11 அப்படின்னா என்றால் என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா 11 கீழ்கணக்கு நூல்கள் நம்ம சொல்கிறோம் பார்த்தீங்களா. 11 கீழ்கணக்கு நூல்கள், 11 மேல்கணக்கு நூல்கள். அது மாதிரி 11 அப்படின்னா என்ன அப்படின்னா 18 என்று பொருள். 18 என்று பொருள். அதில் சில பகுதிகளில் வந்து அதற்கான பொருள் சொல் பொருள் விளக்கம் கொடுத்துருக்காங்க. என் நாம், என்னாம் அப்படின்னா என்ன பயன்னு அர்த்தம். சேய், சேய் அல்லது சேய்மை அப்படின்னா சேய்மை, சேயின்னு கேட்டாலும் சரி சேய்மைன்னு சரின்னா தொலைவுன்னு அர்த்தம். அதே மாதிரி செய் அப்படின்னா வயல்னு அர்த்தம் ஒரு பொருள். அணையார் அப்படின்னா போன்றோர். அணியர் அப்படின்னா நெருங்கி இருப்பவர். அணியர்னா நெருங்கி இருப்பவர் அப்படின்னு அர்த்தம். நாலடியாரில் உள்ள வந்து எத்தனை அதிகாரம் இருக்கிறது அப்படின்னு பார்த்தோன்னா நாலடியாரில் வந்து 40 அதிகாரங்கள் இருக்கின்றன. பொதுவாகவே இந்த 40 அதிகாரங்களில் வந்து எந்த விதமான அந்த நம்மளுடைய அறம் சார்ந்த நூல்களாக இருந்தால் அது வந்து குறிப்பாக வந்து அறம், பொருள், இன்பம் இந்த 3 விஷயங்களையும் எல்லா நூல்களுமே உள்ளடக்கமாக திருக்குறள் உள்ளிட்ட அனைத்து நூல்களுமே இந்த அறம், பொருள், இன்பம் என்ற இந்த 3 விஷயங்களை பற்றி தான் பேசக்கூடியதாக இருக்கின்றது. அதிலே வந்து அறத்திலே வந்து இந்த மொத்தம் உள்ள 40 அதிகாரங்களிலே அறம் வந்து 13 அதிகாரங்களையும், பொருள் வந்து 24 அதிகாரங்களையும், அடுத்து இன்பம் வந்து 3 அதிகாரங்களையும் கொண்டதாக இந்த நாலடியார் என்பது அமைந்திருக்கின்றது. அடுத்து வந்து பாரத தேசத்தை பற்றி சொல்லக்கூடிய முக்கியமானவங்களுடைய இது பார்த்தோம் அப்படின்னா, ஆயுதம் செய்வோம் நல்ல காகிதம் செய்வோம். நம்ம பொதுவாக வந்து சுதந்திர விழா, குடியரசு தின விழாவில் பாடக்கூடிய முக்கியமான பாட்டு. இந்த பாடலை யார் பாடியது அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னு பார்த்தோன்னா பாரதியார். அதே மாதிரி இன்னொரு பாட்டு வந்து சாதி இரண்டொழிய வேறில்லை என்பது யாருடைய கூற்று அப்படின்னு பார்த்தோம்னா அது வந்து நம்மளுடைய ஔவையார், அதாவது தமிழ் மகள் ஔவையார் அவர்களுடைய கூற்று. அடுத்து மகாகவி பாரதியார் வாழ்ந்த காலம் என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா 11/12/1882 முதல் 11/9/1921 வரை பாரதியினுடைய வாழ்ந்த காலம். அடுத்து வந்து பாட்டுக்கொரு புலவன் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா பாட்டுக்கொரு புலவன் வந்து பாரதி தான். இந்த பாரதி தான் நவீன கால கவிஞர்களுடைய முதல் கவிஞனாக எடுத்துக்கொள்ளப்பட்டு அதற்கு பின்னால் தோன்றியவர்கள் வந்து இந்த நவீன கால கவிஞர்களாக அவர்களை கருதுகின்றார்கள். எனவே அதற்கு பின்னால் தோன்றிய கண்ணதாசன் உள்ளிட்ட பல பகுதிகளிலிருந்து பாரதிதாசன், கண்ணதாசன் உள்ளிட்ட பல பகுதிகளிலிருந்து நம்மளுக்கு வினாக்கள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. அடுத்து இன்னொரு பாட்டு அப்படின்னு பார்த்தோன்னா அந்த குடியரசு விழாவில் சுதந்திர விழா பாடக்கூடிய வெள்ளி பனி மலை மீதுலாவுவோம் அப்படின்னு அந்த பாடல் இருக்கும். அது ரொம்ப அற்புதமாக கேட்பதற்கு ரொம்ப இனிமையான பாடல். இந்த பாடலை பாடியவர் யார் அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா இது வந்து பாரத தேசம் என்னும் பாடல் இடம்பெற்ற பாடல் தொகுதி. அதை பாடியவர் யார் அப்படின்னா பாரதி தான் பாடுறாரு. அடுத்து வந்து இதனுடைய சொற்பொருள் அப்படின்னு பார்த்தோன்னா ஞாலம் அப்படின்றது என்ன அப்படின்னா ஞாலம் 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 அப்படின்னா உலகம் நடத்தும். ஞானம்னா அறிவு, ஞாலம் அப்படின்னா உலகம் நடத்தும். வன்மை, வன்மையில் வந்து 3 சுழின்னு வரும். அதில் வந்து வன்மை அப்படின்னா கொடை அப்படின்னு அர்த்தம். அடுத்து உழு படை அப்படின்றது வேளாண் செய்ய பயன்படும் கருவிகள் என்று. உழு படை அப்படின்றது வேளாண் செய்வதற்காக பயன்படுத்தக்கூடிய கருவிகளை தான் அப்படி சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னு பார்த்தோன்னா முக்கியமானதில் வந்து குறிப்பாக வந்து உ.வே. சாமிநாதன் அவரை பற்றி நம்ம பேசுகிறோம். ஏன்னா இது ரொம்ப முக்கியமானது, ஏற்கனவே கேட்டிருக்காங்க. அதாவது தமிழ் தாத்தா என்று அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னு பார்த்தோன்னா உ.வே. சாமிநாதன். இந்த உ.வே. சாமிநாதனுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த ஊ என்பது வந்து அந்த தமிழ் தாத்தாவினோட ஊ என்பது அவர் பிறந்த ஊரான உத்தமதானபுரம் என்பதை குறிப்பதாக இந்த ஊ அமைந்திருக்கின்றது. வே என்பது வந்து அவருடைய தந்தை பெயர் வந்து வேங்கட ரத்தினம் என்பதற்காக அதை சுருக்கி வந்து வே என்று வைத்திருக்கின்றார். அடுத்து வந்து சாமிநாதன் என்பது அவருடைய பெயர். அதனால் வந்து உத்தமதானபுரம் வேங்கட சுப்புவினுடைய மகன் சாமிநாதன், அதனுடைய சுருக்கத்தை தான் வந்து உவே சா என்று அழைப்பார்கள். அதாவது வந்து குறிஞ்சிப்பாட்டு என்னும் சுவடியில் எத்தனை வகையான பூக்கள்? குறிஞ்சிப்பாட்டு அப்படின்றது இருக்குது. அதில் வந்து மொத்தம் வந்து அந்த காலத்தில் வந்து கிட்டத்தட்ட 99 மலர்களை வந்து சொல்கிறாங்க. இந்த 99 மலர்களையும் சூடி ஒவ்வொரு மலர்களும் இருந்தாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் 99 வகையான பூக்கள் வந்து இயற்கையில் இருந்திருக்கிறது அப்படின்றத நம்மளுடைய குறிஞ்சிப்பாட்டு என்ற அந்த பாடல் வழியாக இந்த இயற்கையை பற்றி நாம் புரிந்து கொள்ள முடிகின்றது. அடுத்து ஓலைச்சுவடிகள் பாதுகாக்கப்படும் இடங்கள், இது ரொம்ப முக்கியமான கொஸ்டின், ஏற்கனவே கேட்டிருக்காங்க.
கீழ்த்திசை சுவடிகள் நூலகம் அப்படின்றது ஒன்று சென்னையில் அமைந்திருக்கின்றது. அடுத்து வந்து அரசு ஆவண காப்பகமும் அங்கே தான் சென்னையில் தான் இருக்குது. இந்த ரெண்டும் வந்து சென்னையில் அமைந்திருக்கக்கூடியது. அப்புறம் இன்னொன்று என்ன அப்படின்னா உலக தமிழ் ஆராய்ச்சி நிறுவனம். அவங்க தான் இன்றைக்கி வந்து நிறையா வெப்சைட்லாம் தமிழை வந்து இணைய வழிக்கு, அதாவது கணினி வழி தமிழாக மாற்றுவதற்கு அதனுடைய இப்போ பழைய தரவுகளை எல்லாம் அந்த இணைய வழியாக ஏற்றி மிகப்பெரிய சேவையை செய்து கொண்டிருக்கின்றது உலக தமிழ் ஆராய்ச்சி நிறுவனம். அது சென்னையில் அமைந்திருக்கின்றது. அடுத்து வந்து சரஸ்வதி நூலகம் ஏற்கனவே கேட்கப்பட்ட வினா. அது வந்து எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னா தஞ்சாவூரில் தான் இந்த சரஸ்வதி மகால் என்பது அமைந்திருக்கின்றது. இது ரொம்ப முக்கியமானது. ஓலைச்சுவடிகள் பாதுகாக்கப்படக்கூடிய இடங்கள். அடுத்து உ.வே.சா பிறந்த ஊர் எது அப்படின்னு பார்த்தோம்னா திருவாரூர் மாவட்டத்தில் உள்ள உத்தமதானம். அது ஏற்கனவே பார்த்தாச்சு, அவருடைய அப்பா பேர் பார்த்தாச்சு. அடுத்து இவருடைய இந்த உ.வே.சாவினுடைய இயற்பெயர் என்ன அப்படின்னா வேங்கடரத்தினம் அப்படின்றது அவருடைய இயற்பெயர். உ.வே.சாவினுடைய முழு பெயர்னு நம்ம சொன்னோம்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி உத்தமதானபுரம் வேங்கட சுப்புவின் மகனார் சாமிநாதன் என்பது தான் அவருடைய முழு பெயர். அடுத்து உ.வே.சா வாழ்ந்த காலம் வந்து 19/2/1855 முதல் 28/4/1942 வரை வந்து உ.வே.சா அவர்களுடைய காலமாக கருதப்படுகின்றது. உ.வே.சாவினுடைய வாழ்க்கை வரலாறு வந்து எந்த நூல் வடிவில் அது வெளிவந்திருக்கு அப்படின்னா என் சரிதம் என்ற பெயரில் அது வெளிவந்திருக்கு. அடுத்து உ.வே.சா தன் வாழ்க்கை வரலாற்றை டேஸ் என்னும் இதழில் தொடராக அவர் எழுதி வந்திருக்கார் அப்படின்னா அது ஆனந்த விகடனில் தான் அவருடைய வாழ்க்கை வரலாற்றை வந்து தொடராக எழுதி வந்திருக்கின்றார். அடுத்து உ.வே.சா நூல் நிலையம் சென்னையில் உள்ள பெசன்ட் நகரில் எந்த ஆண்டு நிறுவப்பட்டது அப்படின்னு பார்த்தோம்னா அவர் வந்து மறைந்த ஆண்டான 1942ஆம் ஆண்டு அது நிறுவப்பட்டிருக்கின்றது. அடுத்து வந்து உ.வே.சா அவர்களுடைய தமிழ் பணிகளை பாராட்டி வெளிநாட்டு அறிஞர்கள் யார் யாரெல்லாம் அவரை பாராட்டியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஜியு போப் என்பவரும், அடுத்து வந்து சூலியன் வின்சோன் என்பவரும் ரொம்ப அவரை பாராட்டியிருக்காங்க. அது மட்டுமல்லாது உ.வே.சாவினுடைய தமிழ் அந்த பணிகளை பாராட்டி நடுவண் அரசு வந்து 2006ஆம் ஆண்டு அவருடைய உருவம் பறித்த அஞ்சல் தலை அவர் வெளியிட்டிருக்காங்க. அடுத்து வந்து உ.வே.சா அவர்களுடைய நினைவு இல்லம் எங்கே அமைந்திருக்கு அப்படின்னா உத்தமதானபுரத்தில் தான் அது அமைந்திருக்கின்றது. அடுத்து முக்கியமானது வந்து ஏற்கனவே குறிஞ்சி பாட்டில் இருக்கக்கூடிய மொத்த பூக்களுடைய எண்ணிக்கை வந்து 99ன்னு பார்த்தோம். அந்த குறிஞ்சி பாட்டின் நூலினுடைய ஆசிரியர் யார் அப்படின்னு பார்த்தோன்னா கபிலர். எனவே இதெல்லாம் வந்து குறிப்பாக வந்து நம்மளுடைய உ.வே.சா, அதே மாதிரிக்கு வந்து பாரதியார், அதுபோல் வந்து நாலடியார், இதில் வந்து கேட்கப்படக்கூடிய மிக முக்கியமான வினாக்கள். இந்த வினாக்களை நீங்கள் அதாவது கேட்பதன் மூலமாக இதை வந்து சும்மா ஆன் பண்ணிவிட்டு நீங்கள் கேட்டுக்கிட்டே இருந்தாவே போதும், அது வந்து மனப்பாடமாக உங்களுக்கு வந்துடும் அப்படின்ற அடிப்படையில் இந்த பதிவு பதிவு செய்யப்படுகிறது. அனைவருக்கும் வணக்கம்.